அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
என்ன அனு, ரொம்ப நேரமாக இங்கேயே இருக்க? இவ்வளோ நேரமாவா பால் கலக்கிட்டு இருக்க? ஆ அது ஒன்றும் இல்லை அண்ணி, கொஞ்சம் பாத்திரம் இருந்தது கழுவிட்டு அப்புறம் பால் சூடு பண்ணி கலக்கிட்டு இருந்தேன், அதான் லேட் ஆயிடுச்சு அண்ணி. இதோ கிளம்பிட்டேன், போகிறேன். ம் சரிம்மா. அனு, நான் திரும்ப திரும்ப கேட்குறேன்னு தப்பாக நினைக்காதம்மா. உனக்கும் அர்ஜுனுக்கும் எதாவது பிரச்சனையா என்ன? என்ன அண்ணி, அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. எங்களுக்குள்ளே என்ன அண்ணி பிரச்சனை வரப்போகுது? அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. <laughs> அனு, நீ சமாளிக்கிறது உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது. எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, ஞாபகம் இருக்கட்டும். ஹம் சரி, எதுவும் பிரச்சனை இல்லைன்னா சந்தோஷம்தான். ஆனால் அதே பிரச்சனை இருந்தாலும் புருஷன் பொண்டாட்டி நீங்களே பேசி தீர்த்துப்பீங்க. இருந்தாலும் என்னடா இவ திரும்ப திரும்ப கேட்குறான்னு நினைக்காதீங்க. நானும் ரெண்டு நாளாக பார்த்துட்டு தாம்மா இருக்கேன். நீங்கள் ரெண்டு பேருமே சரியில்லை. நான் கேட்கணும்னு நினச்சேன், ஆனால் கேட்டால் நீங்கள் ஏதாச்சும் கஷ்டப்படுவீங்களோன்னு இதை பற்றி எதுவுமே கேட்கல. சரிம்மா, சரி போ. அண்ணி, நிஜமாவே நீங்கள் கேட்குறது எதுவுமே நான் தப்பாலாம் நினைக்கல அண்ணி. நீங்கள் எங்கள் மேலே இருக்க அக்கறையில் தானே கேட்குறீங்க. நிஜமாவே எங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லை அண்ணி. இருந்தால் நாங்கள் சொல்லாமல் என்ன பண்ண போகிறோம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி. சரி, டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன், தூக்கம் வருது. சரிம்மா போ. ம் எங்கே போனார் இவர்? ரூம்லேயே ஆளை காணுமே. எப்போவோ கீழே வந்துட்டாரே. ம் ஒரு வேளை பால்கனியில் இருப்பாரோ? இங்கே தான் இருக்காரா? ஏங்க ஏங்க ம் ஒரு பதில் சொன்னாதான் என்னவா? எவ்வளோதான் கோவம் இருந்தாலும் ஆ ஊன் கூடவா சொல்லக்கூடாது இவர? மாமா.
ம்
ம் ம் மாமான்னு கூப்பிட்டது மட்டும் காதில் விழுந்துருச்சு. ம் என் மேலே அவ்வளோ லவ் வச்சுக்கிட்டு கோவத்துக்கு மட்டும் குறைச்சலே இல்லை. இருங்க, இதுக்கு வரையும் உங்களை அமைதியாக ட்ரீட் பண்ண தான் தப்பாக போச்சு. இனிமே ம் உங்களை அப்படியே விட்டால் சரிப்பட்டு வரமாட்டீங்க. இருங்க, இனிமே உங்களை சீண்ட ஆரம்பித்தாதான் கரெக்டாக இருக்கும்.
ஹலோ, என்ன கூப்பிட்டுட்டு அமைதியாவே இருந்தா என்ன அர்த்தம்?
இந்தாங்க, உங்களுக்கு தான் பால் கொண்டு வந்திருக்கேன்.
ம் thanks.
என்னது தேங்க்ஸா? இது என்ன புதுசாக தேங்க்ஸ்லாம் சொல்கிறாரு? ஸோ இப்படியே விட்டா அனு இவர் உன்னை விட்டு தூரமாக போயிட்டே இருக்காரு. இவரை சமாதானப்படுத்தவே முடியாது போலயே. எத்தனை முறை சாரி கேட்டாலும் இறங்கி வர மாதிரி தெரியல. ம்
திரும்பவும் என்ன? அதான் பால் கொடுத்தாச்சுல்ல, கிளம்பலாம்ல.
ஆமாம், இப்போ எதுக்கு thanks சொன்னீங்க?
ம் நீ பால் கொடுத்த அதனால thanks சொன்னேன். இதுல என்ன இருக்கு?
ஆனால் இதெல்லாம் ரொம்ப ஓவருங்க. நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டப்ப என்ன சொன்னோம்? இதுக்கப்புறம் நமக்குள்ள thanks சாரிலாம் வேண்டான்னு தானே சொன்னோம். திடீர்னு இப்போ தேங்க்ஸ்லாம் சொல்கிறீங்க, இது நல்லாவா இருக்கு?
அதெல்லாம் எனக்கு நல்லா தான் இருக்கு.
ம் ம் சரி, நைட் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, இவ்வளோ நேரம் வெளியவே உட்காந்துருக்கீங்க. குளிர்லையா என்ன? வாங்க உள்ளே போகலாம்.
எனக்கு இங்கே நல்லா தான் இருக்கு. அதனால நீ போய் தூங்கு போ.
நான் உங்ககிட்ட தானே பேசிகிட்டு இருக்கேன், ஃபோனை பார்த்து பதில் சொல்லிட்டு இருந்தா எப்படி? என்னை பார்த்து பேசலாம்ல.
ம் சொல்லுமா, என்ன
அச்சச்சோ, டக்குன்னு பார்த்து என்னன்னு கேட்குறாரே, என்ன சொல்கிறது?
என்னன்னு கேட்டேன். நீங்க தானே மேடம் ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்க. என்னன்னு சொன்னா பரவாயில்ல, சொல்றீங்களா இல்ல?
ம் அது இங்கே ரொம்ப குளிராக இருக்குல்லங்க, காற்றடிச்சிட்டே இருக்குது. இந்த காற்றுல இருந்தால் சீக்கிரமாக உடம்பு சரியில்லாமல் போயிடும். அதனால் வாங்க உள்ளே போய் தூங்கலாம். எவ்வளோ நேரம் இங்கேயே உட்காந்துருப்பீங்க? ஆமாம், ஏன் பால் வேறு கீழே வச்சிட்டீங்க? குடிச்சிட்டு வாங்க உள்ளே போகலாம்.
மேடம் ரொம்ப கவலைப்பட வேண்டாம், எனக்கு அவ்வளோ சீக்கிரம் உடம்பு சரியில்லாமலாம் போகாது. நான் நல்லா தான் இருக்கேன். இந்த காத்துக்கு என்ன ஆக போகுது? உள்ள புழுக்கமா இருக்கு, அதான் இங்கே வந்து உட்காந்துருக்கேன். நான் கொஞ்ச நேரம் எனக்கு காற்று வேணும். நான் இங்கே உட்காந்துட்டு அப்புறமா வரேன். அப்புறம் பால் கேட்டீங்கல்ல, பால் கொஞ்ச நேரம் கழிச்சு நான் குடிக்கிறேன் மேடம். சரிங்களா? நீங்க போய் தூங்குங்க.
மாமா, நீங்கள் பேசுகிறதெல்லாம் சரியே இல்லை.
யாரு நான் பேசுறது சரியில்லையா? ம் சரிதான், நான் எல்லாம் கரெக்டாக தான் பேசுகிறேன்.
ஏங்க இப்படி பண்ணுறீங்க? உங்களுக்கு என்ன தான் பிரச்சனை? நான் தான் அத்தனை முறை சாரி கேட்டேன்ல. நான் சொன்னது தப்பு தான், என் மேலே தான் தப்பு. சாரி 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 சாரி. என்கிட்ட சகஜமாக பேசுங்க.
ஓ மேடம் சாரி சொன்னா எல்லாம் சரியா போச்சா? நீங்க என்னனாலும் பேசுவீங்க, என்னனாலும் சொல்லுவீங்க, உடனே சாரி கேட்பீங்க, அதுக்கும் நாங்கள் அக்செப்ட் பண்ணிடணும், அப்படிதானே?
அ அப்படிலாம் இல்லைங்க, நான் தான் சொல்கிறேன்ல, என் மேலே தான் தப்பு. சாரிங்க. இதுக்கு மேலே நான் என்ன பண்ணால் என்னை மன்னிப்பீங்க? நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள், அதை நான் செய்யறதுக்கு ரெடியாக தான் இருக்கேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா. நீ என்னதான் செஞ்சாலும் நீ சொன்ன வார்த்தை வந்து இல்லைன்னு ஆயிடாது இல்லையா? அதனால நிம்மதியாக நீங்கள் போய் தூங்குங்க, சரியா? எனக்கு தூக்கம் வரல, அதனால நான் ஃபோன் யூஸ் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கேன். நீங்கள் போய் நிம்மதியாக படுத்து தூங்குங்க.
அதெல்லாம் முடியாது மாமா. இன்றைக்கி நீங்கள் என்கிட்ட சரியாக பேசி தான் ஆகணும். நீங்கள் பேசாமல் இருக்கிறது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? நீங்கள் சரியாக பேசலைன்னா நான் போகவே மாட்டேன், இங்கே தான் நின்றுட்டுருப்பேன்.
ஓ அப்படிங்களா மேடம்? சரி, அப்போ நீங்கள் இங்கே நில்லுங்க, நான் மாடிக்கு போகிறேன்.
என்னது?
அது நீங்கள் தானே சொன்னீங்க எனக்கு இங்கே நிற்க தான் பிடிக்கும், நான் இங்கே நிற்கிறேன்னு. அதான் நீங்கள் இங்கே நில்லுங்க, நான் மாடியில் போய் நின்றுக்கிறேன், ஓகேவா?
ஏன் மாமா இப்படிலாம் பேசுகிறீங்க? அப்போது என் கூட நின்று பேசுறது கூட உங்களுக்கு பிடிக்கலல்ல? நான் பேசுனது தப்பு தாங்க, அதான் சாரி கேட்டுட்டேன்ல. வேற என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல. ஆனால் நிஜமாவே நீங்கள் இந்த மாதிரி என்கிட்ட சரியாக பேசாமல் இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது மாமா. இப்போ என்ன உங்களுக்கு நான் இங்கே நின்று உங்ககிட்ட பேசுகிறது உங்களுக்கு பிடிக்கல, அவ்வளோதானே? நான் கிளம்புறேன், நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம், இங்கே இருங்க. ரொம்ப நேரம் இங்கே உட்காந்துருக்காதீங்க, உங்களுக்கு ஒத்துக்காது. என் மேலே இருக்க கோவத்தை உங்கள் உடம்புல காட்டிக்காதீங்க. நீங்கள் வந்து படுத்துக்கோங்க.
ஏன் இப்படிலாம் பேசுகிற? சாரிடி, எனக்கு உன் கூட பேசுறது பிடிக்காம இருக்குமா சொல்ல. ஆனால் நீ என்ன சந்தேகப்பட்டது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கானோ, என்னால் மறக்கவே முடியல. எனக்கு கொஞ்சம் டைம் கூடானோ, நான் கண்டிப்பாக எல்லாத்தையும் மறந்து முன்னாடி மாதிரி உன்கிட்ட சகஜமாக இருப்பேன்டா. சாரி.
ஆ
ஏய் பார்த்து அனு,
உந்தன் காலில் மெட்டி போல் கூட நடப்பேன், உந்தன் கண்ணுக்குள் கண்ணீர் போல் காவலிருப்பேன். மாலை சூடி தோளில் ஆடி கைத்தொட்டு மெய்த்தொட்டு உன்னில் என்னை கரைப்பேன்.
சாரிங்க, நான் வேணும்னு விழலை. அது என் முந்தானி உங்கள் பூட்ஸில், அதான் சாரி.
நீ எதுக்கு சாரி கேட்குற? இது ஏன் தப்பு தானே? நான் தான் பார்த்து கால் வச்சிருக்கணும். நீ முந்தானி கீழே விட்டுருக்கன்னு தெரியாம மெரிச்சது என் தப்பு தானே? சாரி.
இல்லை பரவாயில்ல, thanks.
என்ன?
இல்லை, என்னை கீழே விழ விடாமல் பிடிச்சதுக்கு தேங்க்ஸ்ன்னு.
ம் ம் உனக்கு கொழுப்பு அதிகம்டி, வேற ஒன்றும் இல்லை. இல்லை பரவாயில்ல, இருக்கட்டும். அந்த முந்தானையை முதல்ல எடுத்து சொருகணும். இப்படிதான் கீழெல்லாம் எங்கேயாச்சும் மாட்டிக்கும். சொன்னா கேளு சரியா? கேர்ஃபுல்லாக இரு, போய் தூங்கு போ.
ம் சரிங்க. எனக்கு தெரியும் மாமா, உங்களால் என்னை வெறுக்கவே முடியாது. நீங்கள் என் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இப்போது நீங்கள் என் மேலே கோவமாக இருக்கிறதும் நியாயம்தான். எப்படி நான் உங்களை சமாதானப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியல. எத்தனை முறை சாரி கேட்டாலும் உங்கள் மனசு இறங்கவே மாட்டேங்குது. நான் என்ன பண்ணுறது? ம் இனிமேல் அழுதுகிட்டே இருந்தாலும் சரியே வராது. உங்ககிட்ட ஆக்ஷனில் இறங்கினா மட்டும்தான் சரி வரும்னு நினைக்கிறேன். ம் பார்த்துக்கிறேன் இருங்க.
ம் சொல்ல சொல்ல கேட்காம உங்களுக்கு பால் கொண்டு வந்தே அவன்னு போனான். இன்னுமா பால் கொண்டு வரா? பால் காய்ச்சி கொண்டு வந்திருக்கிறதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுமா? சோ இவ என்ன பண்றாலோ எனக்கு தெரியல. ம் உன்னை ரொம்ப சோதிக்கிறாடா கார்த்திக். எல்லா பொண்ணுங்களும் இப்படிதான் இருப்பாங்களா, இல்லை நம்ம பொண்டாட்டி மட்டும் இப்படி இருக்காளான்னு தெரியலையே. நேரம் கெட்ட நேரத்துல தான் சோதிக்க வேண்டியது. இங்க தானடி வந்தாகணும், வா. ம் கொலுசு சத்தம் கேக்குது, வரான்னு நினைக்கிறேன், வா.
மாமா இந்தாங்க பால்.
ஏய் உன்னை நான் இப்ப பால் வேணும்னு கேட்டனாடி?
ஏங்க உங்களுக்கு கொண்டு வர தானே போய் கொண்டு வரேன், ஏன் திடீர்னு இப்படி கேட்குறீங்க?
மேடம் மாட்டு காம்புலேருந்து பால் கறந்து ஃப்ரெஷ்ஷாக காய்ச்சி கொண்டு வரீங்களோ?
என்னாச்சுங்க?
ஏய் பால் காய்ச்சி கொண்டு வரேன்னு இந்த ரூம்லேருந்து போய் நீ அரை மணி நேரம் ஆகுதுடி. இவ்வளோ நேரமா உனக்கு பால் காய்ச்சி கொண்டு வரத்துக்கு?
அதுவா, அது ஒன்றும் இல்லை மாமா. நான் கிச்சனுக்கு போகிறப்ப அணுவும் அங்கே தான் இருந்தாளா, அதான் அவகிட்ட கொஞ்ச நேரம் நின்று பேசிட்டு வந்தேன்னா அதுதான் டைம் போனதே தெரியல. சாரி. இந்தாங்க குடிங்க குடிங்க.
ம் ம் நான் ரொம்ப பாவண்டி, கொஞ்சமாச்சும் உனக்கு என் ஃபீலிங்ஸ் புரியுதா?
என்னங்க சொல்கிறீங்க?
ஒண்ணுமே புரியாதே உனக்கு. சரி முகிலெங்க?
முகில தான் அண்ணி தூக்கிட்டு போயிட்டாங்கல்ல, அண்ணி கூட படுக்க வச்சுக்கிறேன்னு எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு தான் சொன்னனே.
ஓ ஆமா சொன்னல, அதெல்லாம் மட்டும் மேடம்க்கு ஞாபகம் இருக்கோ?
இப்போ உங்களுக்கு என்னதான் பிரச்சனை?
அம்மு உண்மையாவே என்னை பார்த்தா உனக்கு பாவமா இல்லையாடி? சொல்லு.
ஆ அது
ம், என் பொண்டாட்டிக்கு புரிஞ்சிருச்சு அப்படிதானே?
ஷோ போங்க மாமா நீங்கள்.
ஏய் நில்லுடி.
ஏங்க என்ன இதெல்லாம், கையை விடுங்க. மாமா உங்களுக்கு என்னாச்சு? எவ்வளோ நல்ல பையனாக இருந்தீங்க, இப்போ என்னன்னா ரொம்ப தான் பண்ணுறீங்க. கையை விடுங்க.
யாரு, நான் ரொம்ப ஓவரா பண்றேனா?
ம்
அம்மு, கடைசியா கேக்குறேன், உனக்கு விருப்பம் இருக்கா இல்லையா?
ம் இல்லை, இன்னைக்கு வேண்டாம், கையை விடுங்க.
அம்மு, உண்மையாவா சொல்ற?
ஆமாங்க, நான் தானே சொல்லிட்டு இருக்கேன் இன்னைக்கு எதுவும் வேண்டான்னு. கையை விடுங்க ப்ளீஸ்.
சாரி ராதிகா, நான் தெரியாம சாரி. ஏய் என்ன?
ம் கோச்சிக்கிட்டீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு தூக்கம் வருது, நான் பால் குடிச்சிட்டு தூங்குறேன்.
இல்லை, நீங்கள் கோச்சிக்கிட்டீங்க. நீங்கள் பேசுறதுலே எனக்கு தெரியுது. இல்லைன்னா வார்த்தைக்கு வார்த்தை அம்முன்னு தானே கூப்பிடுவீங்க. இப்போ பாருங்க, ஒரு மாதிரியாக பேசுகிறீங்க.
<laughs> அம்மு அம்மு, அதெல்லாம் எனக்கு எந்த கோவமும் இல்லை. சரி நீ போய் தூங்க, நான் பால் குடிச்சிட்டு தூங்குறேன், சரியா? போ.
உண்மையாகவே கோவம் இல்லையா?
நான் தான் இல்லைன்னு சொல்லிட்டேன்டி செல்லம், போ.
அப்போ
என்ன
வேண்டாமா?
புரியல, என்ன சொல்ற?
ம் அது இவ்வளோ நேரம் நீங்கள் எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ அதை வேண்டாமான்னு கேட்டேன்.
வேண்டாம், நீங்க போய் தூங்குங்க போங்க.
ஆனால் எனக்கு வேணுமே.
என்னடி சொல்ற?
புரியலையா என்ன? எனக்கு வேணும்னு கேட்குறேன். அப்புறம்
ஏய் என்ன உசுப்பேத்தி பாக்குறியா? இப்பதானடி வேண்டான்னு சொன்னேன், அதுக்குள்ள வந்து அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீ போய் தூங்கு போ.
ம் நான் அப்படி தான் வேண்டான்னு சொல்லுவேன், நீங்கள் தான் சமாதானப்படுத்தணும். இதெல்லாம் உங்களுக்கு என்ன புதுசாக என்ன? கல்யாணம் ஒரு குழந்தைய பிறந்துருச்சு, இன்னும் தெரிஞ்சு வச்சுக்கல உங்களெல்லாம்.
ஏய் ரொம்ப ஓவரா பேசுறடி உன்னா.
ஆ விடுங்க.
நீ மட்டும் என்றால் உடலோடு உடல் மாற்றம் செய்வேனே, நீ மட்டும் போயென்றால் அப்போதே உயிர் விட்டு செல்வேனே.
அம்மு, I love you D செல்லம்.
அடிபருவ பெண்ணே நீயும் ஒரு பங்கு சந்தை போல சிலையற்ற இரக்கங்கள் அடவுந்தன் மேனி மேலே.
லவ் you மாமா.
ஏதோ ஏதோ வலி எந்தன்னை மூலங்களிலே. மழை மழை என் உலகத்தில் வருகின்ற முதல் மழை, நீ முதல் மழை. அலை அலை என் இதயத்தில் அடிக்கின்ற முதல் அலை, நீ முதல் அலை.
என்னாச்சு பிரியா, தூங்காம இப்படி முழிச்சிட்டே இருந்தா என்னமா அர்த்தம்? தூங்கு.
எனக்கு தூக்கமே வரலங்க. பகலெல்லாம் நல்லா தூக்கம் வருது. அதனால் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிட்டேனா இப்போ தூக்கமே வர மாட்டேங்குது.
<laughs> அப்படிதான்டா இருக்கும். இப்போ எதுவும் வாமிட் வருதா என்ன?
அதான் சாப்பிட்டு வந்த உடனே எடுத்துட்டேனே, உடனேலாம் வராது.
பசிக்குதா குட்டிமா? பாரு, நான் ஜூஸ் போட்டு கொண்டு வந்து வச்சிருக்கேன், எடுத்து தரட்டுமா? குடிக்கிறியா?
ம், இப்போ எனக்கு எதுவும் வேண்டாங்க, எனக்கு பசிக்கெல்லாம் இல்லை. கொஞ்ச நேரம் அப்படியே உங்கள் மேலே படுத்துக்கிறேன் சந்தோஷ். அப்போவாச்சும் தூக்கம் வருதான்னு பார்க்குறேனே.
உன்னை யார் இப்போ தூங்க வேண்டான்னு சொன்னா? ம், என் மேலே படுக்கிற உரிமை உன்னை தவிர வேற யாருக்கு இருக்கு? என் செல்லக்குட்டி தூங்கு. நீ எவ்வளோ நேரம்னாலும் படுத்துக்கலாம், படுத்துக்கோ.
உங்களுக்கு கால் வலிச்சா சொல்லுங்கள், நான் எந்திரிச்சிட்றேன். ஓகேவா?
<laughs> அதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா, நீ தூங்கு.
ம்.
அப்புறம் நைட் ஏதாச்சும் பசிச்சதுன்னா எழுப்பு சரியா? வாமிட் வர மாதிரி இருந்ததுனாலும் எழுப்பு, நான் கூட வரேன். தனியாலாம் போக வேண்டாம். ம்,
ஏங்க இங்கே இருக்க ரெஸ்ட் ரூமுக்கு போகிறதுக்கு என்ன பயம்?
பயம்னு இல்லைடா, உனக்கு அடிக்கடி தலை சுத்தலும் இருக்குல்ல, அப்புறம் மயக்கம் வர மாதிரி இருந்தால் என்ன பண்ணுவ? அதனால தான் சொல்கிறேன், சரியா?
சரிங்க.
சரி இப்போ தூங்கு. கண்ணை மூடு. கண்ணை முழிச்சிட்டே இருக்கனால தான் உனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. கொஞ்ச நேரம் கண்ணை மூடி நல்லா மூச்சு இழுத்து இழுத்து விட நல்லா தூக்கம் வரும்.
அப்படியா?
ம், சம்டைம்ஸ் எனக்கும் தூக்கம் வரலன்னா நான் அப்படி தான் பண்ணுவேன். நல்லா கண்ணை மூடிட்டு மூச்சு இழுத்து இழுத்து விட்டுட்டே இருப்பேன், தூங்கிடுவேன். எப்படி தூங்குனேனே தெரியாது. அப்படி இல்லைனா ஒன் டு ஹண்ட்ரட் வரையும் கவுண்ட் பண்ணு. அப்பயும் தூக்கம் வரலையா ஹண்ட்ரட் டு ஒன் வரையும் ரிவர்ஸில் கவுண்ட் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே நீ தூங்கிடுவ.
பாரா.
சரி சரி, மேடம் கதை பேசுனா கேட்டுக்கிட்டே இருப்பீங்க அப்படிதானே? கண்ணை மூடு, முதல்ல தூங்கு. டாக்டர் என்ன சொன்னாங்க ஞாபகம் இருக்கட்டுமா பிரியா? டைமுக்கு தூங்கணும், நல்லா சாப்பிடணும்னு சொன்னாங்கல்ல. இப்பவே பாரு, டைம் பதினோரு மணி ஆயிடுச்சு, இன்னும் தூங்காம இருக்க. கண்ணை மூடி தூங்கு.
ம் சரிங்க. நீங்கள் என் கூடவே இருங்க, எங்கேயும் போகக்கூடாது. உங்களுக்கு வலிச்சதுன்னா சொல்லுங்கள், நான் எந்திரிச்சிடுறேன். அது வரையும் உங்கள் மடியிலே படுத்துக்கிறேன்.
<laughs> சரி சரி தூங்கு.
ம்
வானோடும் மண்ணோடும் இல்லாத வண்ணங்கள் பெண்ணோடும் கண்ணோடும் நான் காண்கிறேன். தாலாட்டில் இல்லாத சங்கீத ஸ்வரங்கள்
ம் ம்
சரி சரி, ஒன்றும் இல்லடா, தூங்கு.
பாராட்டும் உன் பாட்டில் நான் கேட்கிறேன்.
ம் I love you Santhosh.
I love you D செல்லம், தூங்கு.
மழைத்துளி என்னதவம் தான் செய்ததோ, மலர் கொண்ட மார்போடு தொட்டாடுதே.
ம்.
மழை துளி தொட்ட இடம் நீ தீண்டவோ, நினைக்கையில் உள்ளூர கல்லூருதே.